நவராத்திரி திருவிழாவின் இறுதி நாளான விஜயதசமி பக்தியின் உச்சத்தில் விளங்கியது. எங்கும் பக்தி பரவசம், மக்கள் வெள்ளம், ஒளி வெள்ளம். அன்றைய தினம் பராசக்தியான துர்காதேவியின் பிரம்மாண்டமான திருவுருவச் சிலையை புனிதமான விசர்ஜனத்திற்காக நீரில் கரைக்கும் சடங்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த உன்னத பணியை முன்னின்று நடத்த தீர்மானித்தவர் ஞானத்தின் நாயகனான விநாயகப் பெருமான். சிலையை ஏற்றிச் செல்ல வேண்டிய கம்பீரமான ரதத்தை தயார் செய்வதற்காக அவர் கோயில் வளாகத்தை விட்டு ஒரு கணம் விலகினார். விநாயகர் விலகிய அந்த சில நொடிகளே போதுமானதாக இருந்தது. இருள் நிறைந்த ஏதோ ஓர் இடத்திலிருந்து பக்தியின் ஒளியை தாங்க முடியாத ஒரு கொடூர அரக்கன் அங்கு தோன்றினான். அவனது நோக்கம் சிலையை களவாடுவது அல்ல, மாறாக அந்த புனிதமான துர்கா சிலையை அவமதித்து பக்தியின் நம்பிக்கையை குலைக்க வேண்டும் என்பதே அவனது தீய எண்ணமாக இருந்தது. யாரும் எதிர்பாராத அந்த சமயத்தில் அரக்கன் அந்த பிரம்மாண்ட சிலையை தன் வலிமை கொண்டு தூக்கிக் கொண்டு கோயிலை விட்டு இருண்ட பாதையை நோக்கி வேகமாக சென்றான். ரதத்துடன் திரும்பிய விநாயகர் சிலையிருந்த இடத்தில் சிலை இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்தார். உடனடியாக ஏதோ ஒரு தீய சக்தி இந்த காரியத்தைச் செய்திருக்கிறது என்பதை உணர்ந்து துளிகூட தாமதிக்காமல் தன் வாகனமான மூஷிகத்தை அழைத்து அந்த அரக்கனை தேடி புறப்பட்டார். தேடலின் முடிவில் விநாயகர் அந்த அரக்கன் மறைந்திருந்த இருண்ட சேரும் சகதியுமான ஓர் இடத்தை நெருங்கினார். அங்கே அரக்கன் துர்க்கை சிலையை கையில் வைத்துக்கொண்டு அதை சேற்றில் வீசி எறிந்து பக்தியை அவமதிக்க தயாராக நின்று சத்தமாக சிரித்துக் கொண்டிருந்தான். அவமரியாதையின் விளிம்பிலிருந்த தனது தாயின் திருவுருவச் சிலையைக் கண்ட விநாயகப் பெருமானின் கோபம் விண்ணை முட்டியது. அவர், "நிறுத்து அரக்கனே, புனிதத்தை குலைக்க உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?" என்று கர்ஜித்து தன் தெய்வீக சக்தியை வெளிப்படுத்தினார். பிரகாசமான ஒளிப்பிழம்பு ஒன்று அரக்கனை தாக்கியது. தன் சக்தியை இழந்த அரக்கன் அடுத்த நொடியே பயந்து நடுங்கும் ஒரு சிறிய எலியாக உருமாறினான். அரக்கன் அழிக்கப்பட்டான். துர்காதேவியின் திருவுருவச் சிலை பாதுகாக்கப்பட்டது. விநாயக பெருமான் அந்த சிலையை தன் கைகளில் ஏந்தி அதே நேரத்தில் இப்போது எலியாக மாறியுள்ள அந்த அரக்கனை தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டார். தீய நோக்கத்தை அடக்கி அவமரியாதையை நீக்கி அந்த சிறிய எலியை சுமந்து கொண்டு பக்தி பெருக்குடன் துர்காதேவியின் புனிதமான விசர்ஜனத்தை நோக்கி புறப்பட்டார். இதன் மூலம் அரக்கனை சேவைக்கு உட்படுத்தி புனிதச் சிலையை அவமதிப்பவனுக்கும் நற்கதி உண்டென்பதையும் பக்தியைக் காக்கத்தான் எப்போதும் தயாராக இருப்பேன் என்பதையும் விநாயகர் உணர்த்தினார். அந்த புனிதமான விசர்ஜனம் மிகுந்த அமைதியுடனும் பக்தியின் உச்சகட்டத்துடனும் நிறைவடைந்தது.
ஒரு பாட்டியின் அன்பான பேத்தியின் பிறந்த நாள் வந்தது. அப்போது புல்லாங்குழல் ஊதும் அழகான கிருஷ்ணர் தோன்றி கேக் வெட்டிக் கொண்டிருந்த அவளுக்கு ஒரு தங்க கிரீடத்தை பரிசாக அளித்தார். சுற்றிலும் மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தனர். இதை பார்த்த ஒரு கொடூரமான அரக்கன் அந்த கிரீடத்தை திருட சதி செய்தான்.
சிறிது நேரத்தில் பேத்தி தூங்கிக் கொண்டிருக்கும்போது அந்த அரக்கன் தந்திரமாக பாட்டியின் உருவமெடுத்து பதுங்கி வந்து அந்த தங்க கிரீடத்தை திருடிச் சென்றான். அவன் திருடிய கிரீடத்தை தன் குழந்தையிடம் கொடுத்து விளையாடச் சொன்னான். நீண்ட நேரம் கழித்து எழுந்த பேத்தி தன் கிரீடத்தை காணாமல் தேடி வருத்தத்துடன் அழுதாள்.